வணக்கம். நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு நிகழ்வு நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழக அரசியல் களத்தை கொதிக்க வைத்திருக்கிறது. சமூக வலைதளங்கள் பத்தி எரியுது. என்ன சம்பவம்னா எல்லாருக்கும் தெரியும். ஐயா கருணாநிதியோட உருவம் பிடித்த நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு நேற்றைய தினம் சென்னையில ஒன்றிய அமைச்சர் ராஜா சிங் தலைமையில நடந்துச்சு. அதுல திமுகவோட அமைச்சர் பெருமக்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வு தான் அரசியல் களத்தை வந்து ஒரு கொதிநிலையில வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நாணயம் வெளியிடுறது வந்து ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம். இதுல வந்து அரசியல் கலக்கணுமா? கட்சி மாற்றங்களை கடந்து பார்க்கணும். அரசியல் வேற, அரசியல் கட்சி வேற, அரசு வேற இப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்த அனுதாபிகள் உருட்டலாம், ஒப்பேத்தலாம், சமாளிக்கலாம், கதை கட்டலாம். ஆனால் அது உண்மை இல்லை. நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வுங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் கலக்கப்பட்ட நிகழ்வு. இதுல வந்து பாஜகவோட ஒண்ணு மண்ணாக இருந்தவர் ஐயா edappadi palanisamy. பாஜகவோட மறைமுக உறவு, நேரடி உறவுன்னு ஒண்ணு மண்ணா இருந்தாரு. பாஜகவுக்காக தமிழ்நாட்டில் பல வேலைகள் செஞ்சாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதகம் விட வச்சாரு, துரோகம் பண்ணாரு, எல்லாம் பண்ணார் edappadi palanisamy. அந்த ஐயா எடப்பாடி பழனிசாமியே பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே உறவு இருக்கு, அதுவும் கள்ள உறவு. நாங்க கூட தான் எம்ஜிஆர் நாணயத்தை வெளியிட்டோம். இத்தனைக்கும் அன்னைக்கு பாஜகவோட கூட்டணி இருந்தோம். நாங்க பாஜக அமைச்சரை கூப்பிட்டா செஞ்சோம், நீங்க எதுக்கு அமைச்சரை கூப்பிட்டு செய்யறீங்க? பாஜகவுக்கும் உங்களுக்கும் ஒரு மறைமுக ஒப்பந்தம் இருக்கு அப்படின்னு அவர் வெளிப்படையாக திமுகவை நோக்கி குற்றம் சுமத்தார். அதுக்கு பதில் சொல்ற விதமா ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க. ஏங்க, இதுக்கு எங்களுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? இந்த நிகழ்வு வந்து மத்திய அரசு நிகழ்வு, அவங்க நடத்துறாங்க, நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவ்வாறு பேசியது ஒரு பச்சை பொய். ஏன்னா நேற்று நடைபெற்ற நிகழ்வானது மத்திய அரசின் நிகழ்வு இல்லை, மாறாக மாநில அரசின் நிகழ்வு. மாநில அரசு சார்பாக தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளராக சிவதாஸ் மீனா இன்னைக்கு மாற்றப்பட்டாங்க. அன்னைக்கு அவங்க தான் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. அழைப்புதல் வந்து அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இந்த நிகழ்வு மத்திய அரசு நடத்துது அப்படின்னா மத்திய அரசு தான் எல்லாருக்கும் அழைப்புதல் விடுக்கணும். ஆனா நிகழ்வை நடத்துவது மாநில அரசு, தலைமைச் செயலாளர் தான் எல்லாருக்கும் அழைப்புதல் விடுக்கிறாங்க. இதை வந்து ராஜா சிங் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அவரே குறிப்பிடுறாரு, மாநில அரசு கூப்பிட்டுச்சு அப்படிங்கிறாரு. அதே போல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தோட அந்த செய்தித்துறை வெளியீட்டுல இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது மாநில அரசு அப்படிங்கிறாங்க. இது ஏன்னா edappadi palanisamy மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. நாமும் இந்த கேள்வி எழுப்பணும். நீங்க அரசியல் கலக்காத நிகழ்வு இது வந்து ஒரு பொது நிகழ்வுன்னு சொல்றீங்க. பொது நிகழ்வுன்னு சொன்னா ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல அப்படின்னு கேட்டார். அதைத்தான் நாமன்னு கேட்கிறோம். ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல, மம்தா பானர்ஜி ஏன் கூப்பிடல, அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் கூப்பிடல, உத்தவ் தாக்கரே ஏன் கூப்பிடல? உங்க இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர் பெருமக்களை ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடல? அதுக்குதான் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, இது மத்திய அரசு நிகழ்வு, நாங்க என்ன செய்ய முடியுங்கிறது. ஆனால் உண்மை அது இல்லை, இது மாநில அரசு நிகழ்வு. இப்ப annamalai க்கு தொலைபேசியில கூப்பிட்டது யாரு? ஐயா ஸ்டாலின். annamalai க்கு தொலைபேசியில கூப்பிடுறாங்க. annamalai கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? annamalai அரசு பதவியில் ஏதாவது இருக்காரா? அதே போல ரஜினிகாந்துக்கு கமலஹாசனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. ரஜினிகாந்தை கமலஹாசனை யார் அழைச்சா? மத்திய அரசு அழைச்சிச்சு, பாஜக அரசு அழைச்சிச்சு. அழைச்சது திமுக அரசு. அப்ப திமுக அரசு அரசு பதவியில் இல்லாத annamalai யை இந்த பக்கம் ரஜினிகாந்த கமலஹாசன் அழைக்க முடியும்னா, இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர் மக்களை, ராகுல் காந்திய, பினராயி விஜயனை, உத்தவ் தாக்கரேவை, கெஜ்ரிவாலை, மம்தா பானர்ஜியை ஏன் அழைத்திருக்க முடியாது? அழைத்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறு அழைத்தால் இங்க ராஜ்நாத் சிங் வந்து அதை விரும்ப மாட்டார். அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால அவரு கஷ்டமா இருக்கக்கூடாதுங்கிறதுனால இவங்களை அழைக்காம விட்டுச்சு. இப்ப வந்து மத்திய அமைச்சர் வர்றது வந்து ஒரு புரோட்டோகாலுங்க, அது ஒரு விதிமுறை. நாம என்ன செய்ய முடியும்னு கேட்கலாம். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து கலந்துக்கிறது ஒரு புரோட்டோகால், ஒரு விதின்னு வச்சுக்கிட்டோம்னா, அதே மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து இந்த கருணாநிதி நினைவிடத்துக்கு போய் அங்க மலர்வடை வச்சாரே, அதுவும் புரோட்டோகால்ல வருதா? கலைஞர் உலகம்னு இந்த அருங்காட்சியகத்துக்கு போய் அதை கண்டு கழிச்சாரே, அதுவும் புரோட்டோகால்ல வருதா? எப்படி அதெல்லாம் எப்படி வருது? அப்ப இந்த நிகழ்வுங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் கலந்த நிகழ்வு. நாம பல தடவை சொல்லிட்டோம், பாஜகவோடு இணக்கப்பாட்டோடு திமுக இருக்குது, அவங்க எல்லாரையும் பாஜக பி டீம் வாங்க, உண்மையான பி டீம் வந்து திமுக தான் அப்படின்னு பல முறை நம்ம எடுத்துரைச்சோம். அதை மெய்ப்பிக்கும் விதத்துல நேற்றைய தினம் நிகழ்வு நடந்திருக்கிறது. அதுல ஐயா ஸ்டாலின் கூட ஒரு 10 நிமிஷம் தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ராஜ்நாத் சிங் பேசினார் பாருங்க பேச்சு, ஐயா கருணாநிதி குறித்து 20 நிமிஷம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பேசுறாரு பேசுறாரு, பேசிக்கொண்டே இருக்காரு, அவர் பேசிக்கொண்டே இருக்காரு. அதை பத்தி இன்னைக்கு சொல்றப்ப ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எனக்கு தூக்கமே வரலைங்க. வழக்கமா திமுக காரங்க ஏதாவது சேட்டை பண்ணுவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதை பார்த்து எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு புலம்புவாரு. இந்த முறை என்னன்னா, ராஜ்நாத் சிங் பேசுனதை பார்த்து புல்லரிச்சு போய் தூக்கம் வரலையாம், மகிழ்ச்சியில தூக்கம் வரலையாம். ராஜ்நாத் சிங் வந்து திமுக காரங்களே பேச முடியாத அளவுக்கு கருணாநிதி பத்தி பேசியிருக்காரு, இதை பார்த்து பலருக்கு தாங்க முடியல அப்படிங்கிறாரு. ராஜ்நாத் சிங் இந்த அளவுக்கு அதீதமாக கருணாநிதியை புகழ வேண்டிய அவசியம் என்ன? அந்த பக்கம் பார்த்தா நேத்து காலையிலேயே ஐயா மோடி அறிக்கை கொடுத்திருக்காங்க, பெரிய நீண்ட அறிக்கை. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வரியை மட்டும் குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். கருணாநிதி அவர்கள் வந்து உயர்ந்த ஆளுமை, நாட்டின் வளர்ச்சியில் நாட்டம் கொண்டவர், இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறாரு. இந்த பக்கம் வந்து ராஜ்நாத் சிங் வந்து நாட்டு நலனுக்காக பாடுபட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் அப்படின்னா, இந்த நிகழ்வுக்கு வந்த ராஜ்நாத் சிங் வந்து கருணாநிதியோட எழுத்து பணி, இலக்கிய பணி, அவரோட பொது வாழ்க்கை அனுபவம், அவருக்கும் தனக்குமான உறவு, இது குறித்து ராஜ்நாத் சிங் பேசி கடந்து போயிருக்க முடியும். அதே போல கடமைக்கு சம்பிரதாயத்துக்கு அரசியலை தொடாம, இல்ல ஆட்சி நிர்வாகத்தை தொடாம மோடியும் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்க முடியும். ஆனா ரெண்டு பேருமே, ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், நரேந்திர மோடியா இருக்கட்டும், கருணாநிதியோட ஆட்சி நிர்வாகம் குறித்து பேசுறாங்க. கருணாநிதி வந்து நாட்டுக்காக செயல்பட்டார், நாட்டு நலனுக்காக பாடுபட்டார்னு கருணாநிதி ஆட்சி நிர்வாகம் அது குறித்து பேசுறாங்க. இவ்வளவு நாட்களாக தமிழ்நாட்டுல பாஜக என்ன பேசி வந்ததோ அந்த அரசியலுக்கு முரணாக ராஜ்நாத் சிங்கும் பேசியிருக்காரு, மோடியும் பேசியிருக்காரு. இதே தமிழ்நாட்டுல வந்து திருவாரூர்ல ஒரு வீதிக்கு கருணாநிதி பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு annamalai போராட்டம் நடத்திருக்காரு. ஏன்னா திமுக எதிர்ப்பு அரசுல வலுவாக annamalai வைக்கணும்னு நினைச்சார். ஆனா நேற்றைய தினம் இனி வைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு கருணாநிதியை திமுக காரங்களே வியந்து போற அளவுக்கு புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஒரு பக்கம் ஐயா மோடி புகழ்றாங்க, இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் புகழ்றாங்க. இதெல்லாம் எதேச்சானதா? ஒரு பெருந்தன்மையா புகழ்ந்து பேசுவோம் அப்படின்னு புகழ்ந்து பேசினாங்களா? இதுக்கு படி அரசியல் லாப நட்ட கணக்கு இல்லையா? எதுவும் இல்லை, எல்லாமே இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து இவ்வாறு பேசுபொருளா ஆயிருக்குது. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, கள்ள உறவு இருக்குன்னு சொல்றாங்க, பாஜகவுக்கும் திமுகவுக்கு இடையே மறைமுக உறவு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ரகசிய உறவு வச்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதை சொல்றாரு. சொன்னவர் அடுத்த வழியில எப்படி முடிச்சுக்கலாம்னா, பாஜகவோடு எந்த காலத்திலும் தேர்தல் உறவு கிடையாது, தேர்தல் உறவு கிடையாது, கூட்டணி உடன்பாடு கிடையாது, நாங்க ஒரே அணிக்குள்ள இருக்க போறதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பேச்சு எல்லாமே முற்று பெற்றிருக்கும். ஆனா அவ்வாறு ஐயா ஸ்டாலின் சொல்லாம அடுத்த வார்த்தையை போடுறாரு. என்ன போடுறாருன்னா, நாங்க ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்போம், எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்போம். யாரை எதிர்ப்பாங்களாம் கொள்கையோடு, யாரை ஆதரிப்பாங்களாம் கொள்கையோடு? அப்ப ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்போம், எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்போங்கிறப்ப இந்த ஆதரவு எதிர்ப்புன்னு பாஜகவை மையப்படுத்தான் சொல்றாரு. அப்ப பாஜகவை கொள்கையோடு ஆதரிப்போம்ங்கிற பொருள் வர்றப்ப பாஜகவை ஆதரிப்போம்ங்கிறது ஐயா ஸ்டாலின் சொல்லக்கூடிய பதில். இது இன்னமும் அதிகப்படியா வந்து பாஜகவை திமுகவோடு இணைத்து பார்ப்பதற்கான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுல வந்து என்னங்க, கருணாநிதியை புகழ்ந்ததெல்லாம் ஒரு பேச்சா? இதே தமிழ்நாட்டில் வந்து பாஜகவோட தலைவர் பெருமக்கள் மோடி, அமித்ஷா போன்றவங்க வந்து எம்ஜிஆரை புகழ்ந்திருக்காங்க, ஜெயலலிதாவை புகழ்ந்திருக்காங்க. அதே போல கருணாநிதியை புகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். எம்ஜிஆரை ஜெயலலிதாவை புகழ்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, அதிமுக பலவீனமா இருக்கு. எடப்பாடி, ஓபிஎஸ், தினகரன் அப்படின்னு அவங்கள்ட்ட பிளவு இருக்கு. இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுகவை எடப்பாடி தலைமையில் அதிமுக இருந்தா கூட அங்கிருந்து ஓபிஎஸும் டிடிவியும் சசிகலாவும் பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த வாக்கள் புரிகிறப்ப அந்த வாக்களை அதிமுக வாக்களை தன்மையப்படுத்த அவங்க எம்ஜிஆரை ஜெயலலிதாவை பேசலாம், புகழ்ந்து பேசலாம், வியப்பு கிடம் இல்லை. ஆனா அதே சமயத்துல திமுக வலிமையாக இருக்கக்கூடிய இந்த வேளையில கருணாநிதியை புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? கருணாநிதியை புகழ்ந்து பேசினா நாளைக்கு தமிழ்நாட்டுல திமுக எதிர்ப்பு அரசியல Annamalai யோ எல்முருகனோ தமிழிசையோ எப்படி வைக்க முடியும்? இந்த அடிப்படை கேள்வியை கேட்டாலே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் விளங்கும். அப்ப சும்மா போற போக்கில் அந்த நேரத்துல வந்து சும்மா பேசி விடுவோம், புகழ்ந்து பேசி விடுவோம் அப்படின்லாம் புகழ்ந்து பேசுற ஆட்கள்ல ராஜ்நாத் சிங்கோ மோடியோ, மோடியோட ஒவ்வொரு நகருக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கும். அரசியல் இல்லாம பிஜேபி RSS எது ஒன்றையும் செய்யாது, எது ஒன்றையும் பேசாது. அப்ப கருணாநிதியை இந்த அளவுக்கு மிகையாக புகழ்ந்து பேசுவதற்கு காரணம் பாஜகவும் திமுகவும் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் பொருள்படுது. அத்தோடு கூடுதலாக ஒரு செய்தியையும் சொல்றாரு. யாரு? ராஜ்நாத் சிங். அவர் சொல்றப்ப கடந்த காலத்துல வந்து வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி வந்து இருப்பதற்கு காரணமே வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த காரணம் வந்து ஐயா கருணாநிதி அப்படிங்கிறார். அப்ப வாஜ்பாய் தலைமையில அந்த அரசு அமையறதுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த காரணம் கருணாநிதிங்கிறார். அது 100 விழுக்காடு உண்மை, வரலாற்று உண்மை. ஏன்னா திமுக செஞ்ச வரலாற்று துரோகம் இது. வாஜ்பாய் வந்து முதல் ஆட்சி, வாஜ்பாயோட முதல் ஆட்சி வந்து வெறும் 13 நாள் தான். 13 நாள்ல அறுதி பெரும்பான்மை இல்லாம ஆட்சி கவிழ்ந்து போகுது. அதுக்கும் பிறகு ஜெயலலிதா அம்மையாரோட ஆதரவுல 13 மாசம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. 13 மாசம் கழிச்சு அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆதரவை திரும்ப பெறாங்க. ஆதரவை திரும்ப பெறப்ப நாடாளுமன்றத்துல வந்து அறுதி பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான அந்த வாக்கெடுப்பு நடக்குது. அந்த வாக்கெடுப்புல யாரும் எதிர்பார்க்காத திருப்புமுனையாக பாஜகவுக்கு ஆதரவாக திமுக சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்துறாங்க. இருந்த போதிலும் ஒரு வாக்கு வித்தியாசத்துல அன்னைக்கு வாஜ்பாய் வந்து ஆட்சி இழந்தாரு அறுதி பெரும்பான்மை இல்லாதனால. இப்படி வந்து 13 நாள் 13 மாசம் அப்படின்னு 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தட்டு தடுமாறி கொண்டிருந்த வேளையில, வாஜ்பாய் விழிப்புங்கின்ற வேளையில வாஜ்பாயின் கரங்கள்ல சொலையாக 5 ஆண்டு கால அதிகாரத்தை கொடுத்தது திமுக. அன்னைக்கு வாஜ்பாய் கரங்கள்ல 5 ஆண்டு கால அதிகாரத்தை கொடுக்கலன்னா 2014 நரேந்திர மோடின்னு ஒருத்தர் இந்தியாவின் பிரதமராக ஆயிருக்க மாட்டார். இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்காரு. அன்னையோட பாஜக ஒளிஞ்சிருக்கும். அப்ப 13 நாள் 13 மாதம்னு பாஜக தடுமாறிய போது தாங்கி பிடித்து பாஜகவின் கரங்கள்ல 5 ஆண்டு காலத்தை கொடுத்த படுபாதகத்தை செஞ்சது திமுக கருணாநிதி. அதன் விளைச்சல் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா. எல்லாத்துக்கும் விதை போட்டது ஐயா கருணாநிதி தான். அதை யாரும் மறுக்க முடியாது. 99 தொடங்கி 2004 வரைக்கும் 5 ஆண்டு காலம் பாஜகவோட ஆட்சி. அதுல அமைச்சரவையில வந்து திமுக அங்கம் வைக்குது. முரசொலி மாறன் வந்து அமைச்சரா இருக்காங்க. கருணாநிதியோட மனசாட்சி என சொல்லப்படக்கூடிய முரசொலி மாறன் அவர் கேபினட் அமைச்சரா இருக்காரு. கடைசி காலத்துல அந்த ஆட்சி முடிகிற தருணத்துல வந்து முரசொலி மாறனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. உடம்பு சரியில்லாம போனவுடனே மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இலாக்கா இல்லாத, எந்த துறையும் இல்லாத, இலாக்கா இல்லாத வெறும் அமைச்சரா இருக்காரு. வெறும் அமைச்சரா இருக்காரு. அதுக்கு பிறகு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. கோமா ஸ்டேஜுக்கு போன பிறகு இனிமே வந்து முரசொலி மாறன் அமைச்சரா வச்சு என்ன பண்றது, வேற ஒரு அமைச்சரை கொடுங்க, அமைச்சரை மாத்துங்க அப்படின்னு வாஜ்பாய் வந்து கருணாநிதி பேசுறாரு. முரசொலி மாறனை மாத்த சொல்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, இனி இந்த அமைச்சரோட தயவு தேவையில்லைன்னு சொல்லிட்டு டிசம்பர் 20 2004, 2003 நினைக்கிறேன், 3 4 அந்த காலகட்டம், டிசம்பர் 20 அன்னைக்கு வந்து அமைச்சரவையை விட்டு திமுக வந்து வெளியேறுது. வெளியேறின 3 நாள்ல முரசொலி மாறன் இறந்து போறாரு. அப்ப முரசொலி மாறனுக்காக அன்றைக்கு மத்திய அமைச்சரவையில இருந்தது திமுக. மற்றபடி பொது நோக்கம், கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கும் ஒண்ணும் கிடையாது. நெஞ்சில போனா நான் போன காணொலியில கூட பேசியிருப்பேன். 2014ல கூட திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்க முயற்சி பண்ணுச்சு. 2014 ஏப்ரல் மே தேர்தல். ஆனா 2013 டிசம்பர்ல கருணாநிதி வந்து மோடி குறித்து ஒரு ஆங்கில ஏட்டுக்கு, வடநாட்டு ஆங்கில ஏட்டுக்கு புகழ்ந்து பேசுறாரு. குஜராத்தை நிர்வாகம் சிறப்பா பண்ணியிருக்காரு மோடி, குஜராத்தை வந்து மேம்படுத்தியிருக்காரு. அவர் வந்து அந்த மக்களால் தேர்வு செய்யப்பட்டதுக்கு காரணம் நல்ல நிர்வாகம், மோடி நல்லவர்னு எப்ப பேசுறாரு? டிசம்பர் 2013 பேசுறாரு. 6 மாசத்துல பார்லிமெண்ட் தேர்தலை வச்சுக்கிட்டு மோடியை கருணாநிதி புகழ்ந்தா அந்த ஆட்சி நிர்வாகத்தை சிறப்புன்னு சொன்னா 6 மாசம் கழிச்சு மோடிக்கு எதிராக எப்படி பரப்புரை செய்ய முடியும்? இந்த கேள்வி அடிப்படை எழும்ல. ஏன் பேசினார்னா மோடியோடு போவதற்கு அன்னைக்கு கருணாநிதி விரும்பினார். ஆனா அன்னைக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் 2G ஊழல் வழக்கு திமுக மீது கரையாக இருந்த காரணத்தால திமுகவோட கூட்டணிக்கு போனா ஊழல் கரை நம்ம மேலையும் படிங்கிறதுனால கூட்டணிக்கு அன்றைக்கு பாரதிய ஜனதா மறுத்தது. அதே 2013 ஏற்காடு இடைத்தேர்தலில் பாஜக கிட்டையும் ஆதரவு கேட்டு கடிதம் எழுதியவர் இதே ஐயா கருணாநிதி.
அப்ப நீங்க வரலாற்றை பின்னோக்கி போய் பார்த்தா திமுகவுக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். ஏன்னா ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம், ரெட்டை பேச்சு, எப்போதும் சந்தர்ப்பவாதம், நயவஞ்சகம், துரோகம், இது எல்லாம் திமுக வந்து இயல்பா பண்ணும். அதனால வந்து நாங்க திமுகங்கிற கட்சியா ஆளுநர் விருந்தை புறக்கணிக்கிறோம், ஆனா திமுகங்கிற ஆட்சியா ஆளுநர் விருந்துல பங்கேற்கிறோம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், நாங்க நிதி ஆயோக்கில் கலந்துக்க மாட்டோம், ஆனா வந்து ராஜ்நாத் சிங்கை வச்சு நிகழ்ச்சி நடத்துவோம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட சந்தர்ப்பத்தோட வெளிப்பாடு தான். நிகழ்ச்சி நடத்துறது மாநில அரசு, ராஜா சிங்கை அழைக்காமலே நடத்திருக்க முடியும். ஆனா ராஜா சிங்கை இவங்க தான் கூப்பிட்டாங்க, ராகுல் காந்தியை கூப்பிடாம இவங்க தான் தவிர்த்தாங்க. இந்தியா கூட்டணி சேர்ந்த மற்ற தலைவர் பெருமக்களையும் கூப்பிடாம தவிர்த்தது இவங்க தான். அப்ப என்ன, ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கருணாநிதியோட நாணயத்துக்கு ஒப்புதல் அளிக்குது, கடலுக்கு நடுவே கருணாநிதியோட பேனா சிலை அமைப்பதற்கு ஒப்புதல் அளிக்குது. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா திமுக அவங்களோட 8 வழிச்சாலை திட்டம், அவங்களோட பரந்தூர் வானூர்தி நிலையம், அவங்களோட அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம், அவங்களோட புதிய கல்விக் கொள்கை, இது எல்லாத்தையும் அமலாக்கம் செய்ய திமுக ஒத்துக்கொள்ளுது. அப்ப நீ இதை செஞ்சு கொடு, நான் உனக்கு இதை செய்கிறேன். இதுதான் திமுக பாஜக இடையான மறைமுக ஒப்பந்தம். இது புரியாம பாஜகவை திமுக எதிர்க்கும், சனாதனத்தை ஒழிக்கும், சண்டை போடும், இது ஆரிய திராவிட போர் அப்படின்னு நம்புவாங்கன்னா, நம்பிக்கிட்டு இணையத்துல எழுதுவாங்க, திமுகவுக்காக சிலாகிச்சு சில்லறையை செலவிடுவாங்கன்னா அவங்களுக்கு நம்மளோட ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லலாம்.